வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மைசூர்பாக்கு, கீ மைசூர்பாக்கு, நெய் நெய்யாலே பண்ணுற மைசூர்பாக்கு. அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அடி கனமாக இருக்கிற ஒரு கடாயில் இல்லை ஒரு ஃபேன்லேயோ நீங்கள் நல்லா அதை வறுத்துக்கணும். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து சர்க்கரை பாகு காசுறதுக்கு நான் ரெண்டு கப்பு எடுத்துருக்கேன்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரை, மொத்தம் மூணு கப்பு போட்டிருக்கேன். ரெண்டு கப்புக்கும் சேர்த்து மூணு கப்பு போட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஜலிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு கப்பு நெய் எடுத்திருக்கேன். அந்த எந்த கப்பால் நம்ம மாவு எடுக்கிறோமோ கடலை மாவு, அதே கப்பால் தான் சர்க்கரையும் நெய்யும் நம்ம அளந்துக்கணும். ரெண்டு கப்பு, ரெண்டு ரெண்டரை கப்புக்கு தேவைப்படும். நான் ரெண்டு கப்பில் ஒரு முக்கால் கப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கரைச்சிட்டு நல்லா ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் பாவு காசி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சர்க்கரை பாவு ஒரு கம்பி பதம், லைட்டாக ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். நம்ம இந்த கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். அப்போ தான் கைவிடாமல் கலந்துக்கோங்க. இப்போது இது கூடலாம் சேர்த்துடலாம். மொத்தமாக எல்லாத்தையும் வலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. அந்த சர்க்கரை பாகும் கடலை மாவும் ஒன்றா கலந்து வரணும். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம ரெண்டு கப்பு நெய்யில் இன்னும் ஒரு கப்பும் கொஞ்சமும் இருக்கும், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு. அதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மூணு மூணு வாட்டி சேர்க்குறோம் நான் இதில் நெய்யை வந்து சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் நுரைச்சி வருதா. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யெல்லாம் உள்ளே இழுத்துக்கிட்டு அப்போது நம்மளுக்கு அது ஒரு மாதிரி நுரைச்சி பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ட்ரேயில் கொட்டிடலாம். ட்ரேயில் வந்து ஏற்கனவே நான் நெய் தடவி வச்சுருக்கேன், முன்னாடி தடவி வச்சுக்கோங்க. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிட்டா ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை வந்துடும். அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ இருக்கிற எல்லா நெய்யும் நான் அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இனிப்பு இன்னும் தேவைன்னா இன்னும் கூட ஒரு அரை கப்புக்கு சர்க்கரை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். இது வந்து ஸ்வீட் கல்லில் கொடுக்குற மாதிரி கரெக்டாக இருக்குது, அதனால நான் இவ்வளோ சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நெய் தடவி வச்சுக்கிற ஒரு ட்ரேயில் இதை கொட்டி நல்லா சமம்படுத்திட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம எடுத்து பீஸ் போட்டு எடுத்து வச்சிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக அவ்வளோ அப்படியே வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி இந்த நெய் மைசூர் பாக்கு சூப்பராக இருக்கும். மைசூரில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஸ்வீட்டை. மைசூர் அரண்மனையில் ராஜாவுக்கு செய்ய போகிற ஏதோ ஒரு ஸ்வீட் பண்ண போக அது பாகு முத்தி போய் இந்த மாதிரி மைசூர் பாகு ஆயிடுச்சான். ராஜாவுக்கு அதை கொடுத்த உடனே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்ன உடனே அதையே வந்து மைசூர் பாகாக வந்து இன்றைக்கும் அந்த மைசூர் பாகு கண்டுபிடிச்சவர் செஞ்சிட்ருக்காராம். அவங்க கடை வச்சுருக்காங்களாம் மைசூரில். அதனால தான் இந்த ஸ்வீட்டுக்கு பேர் மைசூர் பாகு அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சாம். இதை நம்ம பக்குவமாக செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் புட்டு காமிக்கிறேன். நான் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி பீஸ் போட்டு நம்ம ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சோம்னா பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது. சூப்பர் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்மளோட விசேஷத்துக்கு கூட நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நான் புட்டு காமிக்கிறேன். வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிரும். நல்லா ஒரு இளம் சூட்டில் இருக்கும்போது நம்ம பீஸ் போட்டு இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.